ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நம்ம புது shortstory பார்த்தலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி ஒரு அழகான காதல் கதைங்க. இல்ல இல்ல, இந்த ஸ்டோரி முடியும் போது நீங்க சொல்லுங்க, இந்த காதல் அழகானதா இல்ல ஆபத்தானதான்னு. ஓகே ஓகே, வாங்க ஸ்டோரிக்குள்ள போயிடலாம். இவங்க தாங்க நம்ம கதையின் நாயகி. இவங்க பேரு தியா. நம்ம தியா காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க. டெய்லி காலையில 8 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனா ஈவினிங் 6 மணி 7 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவாங்க. வீட்டுக்கு ஒரே பொண்ணு, செல்ல பொண்ணும் கூட. நல்ல துரு துருன்னு தியாவை பாக்குற எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஜாலியான கேரக்டர். சரி சரி, இவங்க ஆபீஸ் கிளம்பியாச்சு. வாங்க வாங்க, இவங்க ஆபீஸ்ல யார் யாரெல்லாம் ஒர்க் பண்றாங்க, எவ்வளவு ஜாலியா இருக்காங்கங்கறத பாத்துடலாம். மா
கிளம்பிட்டியாடி?
கிளம்பிட்டேமா, பஸ் வந்துரும். சரி ஓகே, அப்பாட்ட சொல்லிருங்க. பாய்.
இருடி, சாப்பாடு எடுத்துட்டு போ.
கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
தியா, என்னடி இது டெய்லி கேண்டீனா?
இன்னைக்கும் ஒரு நாள். ப்ளீஸ் ப்ளீஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம்.
ஏ தியா, வாடி வா, கவனிச்சுக்கிறேன். டெய்லி கேண்டீன்ல இந்த டிஃபன் கேரியரை தூக்கிட்டு போறதுக்கு கறி வலிக்குது. நைட்டு வீட்டுக்கு தானே வந்து சாப்பிட வரணும், கவனிச்சுக்கிறேன்.
என்ன வழக்கம் போல என் பொண்ணை திட்ட ஆரம்பிச்சிட்டியா?
உங்களை தான் திட்டணும். நல்ல செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்து வச்சுட்டு பாருங்க, டிஃபனை தூக்கிட்டு போக கஷ்டமா இருக்கான். சாப்பாடெல்லாம் நான் செஞ்சு வச்சிருக்கேன், கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்னு ஓடுறா.
விடு விடு, அவ சந்தோஷமா இருக்கால, அது போதும்.
என்னங்க இப்படியே பேசிட்டு இருங்க. அவ தான் இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கானா, நீங்களும் அதுக்கு சப்போர்ட்டா இருந்துகிட்டு. வயசு 23 ஆச்சு, இப்ப இருந்து மாப்பிள்ளைய பார்க்க ஆரம்பிச்சாதான் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல நமக்கு பிடிச்ச மாதிரி பையனை பார்த்து கல்யாணம் முடிக்க முடியும். அவ தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றானா, நீங்களும் வேண்டாம்னு சொல்லிட்டு பேசாம இருக்கீங்க. இங்க பாருங்க, இப்படியே போச்சு அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற நேரம் மாப்பிள்ளை அமையாது, பாத்துக்கோங்க.
ஏ வீரா, போதும் போதும், வழக்கம் போல ஆரம்பிக்காத. நம்ம பிள்ளைக்குன்னு ஒருத்தன் இனிமேல் பிறந்து வரப்போறது இல்ல. அதெல்லாம் நம்ம பிள்ளைக்கு முன்னே பிறந்திருப்பான். நம்ம பொண்ணு விருப்பப்பட்டாதான் மாப்பிள்ளை பார்க்க முடியும், கல்யாணம் பேச முடியும். சும்மா அவ விருப்பத்துக்கு மாற எதுவும் செய்யாத. புள்ள படிச்சுட்டு ஜாலியா வேலை பார்த்துட்டு இருக்கா, இதெல்லாம் இப்ப சந்தோஷம் தான். கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டா அடுத்த ஒரு வருஷத்துல புள்ள வீட்டுல புள்ளைய பார்க்க, புருஷனை பார்க்க, மாமனார் மாமியார் பார்க்க, இதுக்கே காலம் ஓடிடும். பொம்பளை பிள்ளைங்க நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான் சந்தோஷமா இருக்கிறது. விடு, இன்னும் 2 வருஷம் ஆனாலும் சரி, 3 வருஷம் ஆனாலும் சரி, இல்ல என் பொண்ணு 27 வயசுல கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
47 வயசுல சொல்லுவா, அப்ப போய் மாப்பிள்ளைய தேடுங்க.
ஏன் என் பொண்ணு மாதிரி எவனும் இருக்க மாட்டானா? அவனை தேவல புடிச்சு அப்ப நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
உருப்படுங்க, நல்லா உருப்படும். எல்லாம் ஓரளவு தான், பாத்துக்கோங்க.
ஏ சரி சரி, போதும், டெய்லி இதே புராணத்தை பாடாத. போ போ, சாப்பாடு எடுத்து வை, நானும் ஆபீஸ்க்கு கிளம்ப.
வாயை திறக்க விட்டுறாதீங்க. இவ கூட படிச்ச பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகி கையில ஒரு குழந்தையோட இருக்குதுங்க. எங்கேயே நல்ல காரியம் பொல்ல காரியம் போக முடியல. என்ன உன் மவளுக்கு மாப்பிள்ளை பாக்கலையா, கல்யாணம் பண்ணலையான்னு 1008 கேள்வி கேக்குறாங்க. இதுல ஒரு சிலர் என்ன உன் மவ லவ் பண்றாளா, அதனால கல்யாணம் தள்ளி போகுதான்னு கேக்குதுங்க. ஷோ, யாருக்கும் பதில் சொல்ல முடியல.
ஐயோ வீரா, 21 வயசுக்கு மேல நம்ம வீட்டுல பொண்ணை வச்சிருந்தோம். 1000 பேர் என்ன 10,000 பேர் லட்ச கேள்வியை கேட்பாங்க. அவங்க கேள்விக்கெல்லாம் பயந்துட்டு நம்ம புள்ள விருப்பத்துக்கு மாற எதையுமே செய்ய முடியாது. கேட்கறவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க, கண்டுக்காம எல்லாத்தையும் கடந்துட்டு வா.
ஆ, எல்லாத்துக்கும் என்ன மட்டுமே சொல்லுங்க. என்னைக்குதான் நீங்களும் உங்க புள்ளையும் மாற போறீங்களோ? நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்க போகுதோ? நானும் ஒவ்வொரு வருஷமும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு சரின்னு சொல்லிட மாட்டாளா, நாளைக்கு சரின்னு சொல்லிட மாட்டாளா, மாப்பிள்ளைய பார்க்க ஆரம்பிச்சிடலாம், உடனே கல்யாணத்தை பேசிடலான்னு. ஒரு கழுதையும் நடக்க மாட்டேங்குது. இவளுக்குன்னு பிறந்தவன் எங்க இருக்கானோ, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ, அவனுக்கு இதே புத்தி தானா இல்ல அவன் வேற மாதிரி இருக்கானோ, யாரு கண்டா?
என்ன புத்தி இருந்தா என்ன, நல்ல புத்தி இருந்தா போதும். என் மகளுக்காக பிறந்தவனா என் மகளை மாதிரி நல்ல குணமா ஜாலியான டைப்பா தான் இருப்பான்.
டேய் பியூட்டி, இன்னைக்கு என்னடா சூப்பரா இருக்க.
இவர் தாங்க நம்ம கதையின் நாயகன், நம்ம பியூட்டி. ஓ, பியூட்டின்னு பசங்க கூப்பிடுவாங்க. நான் இவரோட பேரு சுந்தரம். அத தாங்க இங்கிலீஷ்ல பியூட்டின்னு கூப்பிடுறாங்க. இவங்க 3 பேர் தான் நம்ம சுந்தரத்தோட ஃப்ரெண்ட்ஸ்.
மணி, நிஜமாதான்டா பியூட்டி இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் அழகுதான். இன்னைக்கு பாருடா, ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து ஓகே சொல்ல போறான்னு நினைக்கிறேன்.
டேய் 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 டேய், கிறுக்கு பிடிச்சவங்களா, எப்ப பாரு பொண்ணு பொண்ணுன்னு. ஏண்டா உங்களுக்கு எல்லாம் பேச வேற ஒண்ணுமே இல்லையா?
டேய் டேய், வேற என்னடா இருக்கு பேச? எங்களுக்குலாம் ஆல்ரெடி ஆள் இருக்கு. சிவா கல்யாணமே பண்ணிக்கிட்டான். நம்ம மணிக்கு இன்னும் 3 மாசத்துல கல்யாணம். என் ஆளும் உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் கேட்டுட்டு இருக்கா. நான் இன்னும் 6 மாசம் ஆகட்டும்னு சொல்லி வச்சிருக்கேன். ஏய் பாத்துருக்க, நாங்களும் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டிகளோட செட்டில் ஆயிடுவோம்டா. நீ என்ன இப்படியே சுத்திக்கிட்டு இருக்க பாரியா?
டேய் பியூட்டி, ஓவர் அழகுன்னு மட்டும் நினைக்காத. அழகெல்லாம் இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு தான். கண்ணம் கண்ணெல்லாம் சுருங்கிருச்சு, அதுக்கப்புறம் உனக்கு பொண்ணே கிடைக்காது பாத்துக்கோ.
டேய் எனக்கு வயசு 25 தான்டா. என்னமோ 50 வயசான மாதிரி இவ்வளவு பேச்சு பேசுறீங்க. நீங்க எல்லாம் வாழ்க்கையை வாழ தெரியாம அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆனா என் லைஃபை என்ஜாய் பண்ணி வாழ்றவன். எப்படி கல்யாணம் பண்ணிக்காமையா? டேய் யார் சொன்னா? கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்குவேன். அதெல்லாம் ஒரு பொண்ணை பார்த்ததும் அப்படியே மனசுக்கு பிடிக்கணும்டா. இவதான் நமக்கு எல்லாம் அப்படின்னு அந்த நிமிஷம் தோணணும். அப்போ அந்த செகண்ட் அந்த பொண்ணை விடவே மாட்டேன். அப்ப பண்ணுவேன் பாரு லவ். அப்ப என்னோட லட்சியமேவும் அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதா. எருமை எருமை, எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன். என்னடா உனக்கு?
இல்ல பியூட்டி, எல்லாம் ஓகே தான். நீ பார்த்ததும் அப்படியே மனசுக்கு பச்சக்கன்னு பிடிக்கிற பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி பெத்த பொண்ணா இருந்தா என்ன பண்ணுவ?
டேய் டேய்
மணி, உன் வாழ்க்கையிலே உருப்படியா இன்னைக்கு தான் ஒரு கேள்வி கேட்டிருக்க. Wow, thank you thank you.
டேய் டேய், உங்க எல்லாத்தையும் கொல்ல போறேன். ஏண்டா என்ன அந்த அளவுக்கு நினைச்சிட்டீங்களா?
இல்லடா பியூட்டி, பார்த்ததும் டக்குன்னு புடிச்சு போயிடும். அப்புறம் தானடா அந்த பொண்ணோட பேக்ரவுண்ட்லாம் விசாரிக்க முடியும்.
விசாரிச்சதும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு அக்காவா ஏத்துக்கிறேன், போதுமா?
டேய் லவ் ஃபெயிலியர்ரா.
ஷோ, லவ்வே பண்ணல உடனே ஃபெயிலியரா? போங்கடா போங்க போங்க, காலங்காத்தாலே உசுர் எடுத்துட்டு. டேய் மணி, எழுந்து போடா.
ஏ என் ஆபீஸ் பக்கம்தான், நீங்க முத கிளம்புங்க கிளம்புங்க.
இருடா, ஒன்னும் ஒரு நாள் நல்லா கவனிச்சுக்கிறேன்.
இருடா, கல்யாணம் முடிச்சதும் என் ஒய்ஃபோட வரேன். அம்மா விருந்து ஏற்பாடு பண்ணி பயங்கரமா கவனிச்சுக்கோ.
நம்ம எல்லாத்துக்கும் விருந்து வைக்கிறது மட்டும் தான்டா அவன் வேலை.
ஆமா சிவா, நமக்கெல்லாம் செலவு மிச்சம். நம்ம ஜோடியா போய் அவன் வீட்டுல விருந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனா இவனுக்கு நம்ம விருந்து வைக்க வேண்டியதில்ல. கரெக்டா சொன்ன மணி.
ஏய் பீச்சு போட வேண்டாம் ஒவ்வொருத்தனையும் சும்மா கடுப்பேத்திக்கிட்டு போங்கடா போங்க. எங்க போக, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ் தான். வா வா சேர்ந்தே போலாம். சோ காலேஜ் படிக்கும் போதுல தான் உன்கிட்ட மாட்டிட்டு கஷ்டப்பட்டேன்னு பார்த்தா வேலைக்கு ஜாயின் பண்ண கம்பெனியும் ஒரே கம்பெனி. அதுதான்டா சொல்லுவாங்கல்ல, வேதாளம் முருங்கை மரம். எப்பா எப்பா உன்னை அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இந்த சனி பேச்சு குரு பேச்சு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்போ உங்களுக்கு 7.5 பிடிச்சிருக்குன்னு. டேய் டேய் டேய், எனக்கு நீ வந்த காலத்துல இருந்து 7.5 தான். எப்போ என்ன விட்டுட்டு போறியோ? டேய் வருஷம் ஃபுல்லா உன் கூட தான்டா, விட்டுட்டு போகவே மாட்டேன். ஏன் தலையெழுத்து. சரி சரி டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் ஆபீஸ் கிளம்புங்க. ஈவினிங் இந்த மாதிரி மீட் பண்ணலாம்.
ஆ ஓகேடா பாய், நான் முதல் கிளம்புறேன். டேய் ஈவினிங் வந்துரு. வராமையா பியூட்டி? வந்து உன்ன மனசார ரெண்டு பேச்சு பேசினாதான் எங்க மனசு ஆறும். டேய்
நம்ம மனசுல உள்ளதெல்லாம் அப்படியே பேசிட்டு போயிடுறான்.
கழுதைகளா, கேப் கிடைக்கிற நேரம்லாம் நம்மள கலாய்க்கிறாங்க. வாடா வந்து தொலை, கம்பெனிக்கு போலாம்.
மணி நானும் கிளம்பிட்டேன்ப்பா.
நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க இந்த மாதிரி 4 பேரை சேர்ந்து பேசும்போது அது ஒரு ஜாலியா சந்தோஷமா இருக்கலாங்க. நம்ம பியூட்டிக்கு கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னா என்ன இல்ல, ஆனா ஒரு பொண்ணை பார்த்ததும் அவன் மனசுக்கு பிடிக்கணும், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம். சரி ஓகே, நம்ம பியூட்டி அவன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை பாக்குறானான்னு பார்க்கலாம். ஏய், எங்க வீட்ல இன்னைக்கு புளிக்குழம்புடி. தப்பிச்சேன் பழச்சேன்னு ஓடி வந்துடல. எங்க வீட்ல வழக்கம் போல சாம்பார். நானும் அடிச்சு புடிச்சு ஓடி வந்துட்டேன்.
அடியே அடியே, சாம்பார்ல என்ன ஒரு சாப்பாடு தெரியுமா? சுடு சோத்துல சாம்பாரை ஊத்தி உருளைக்கிழங்கு முட்டைக்கோசு இந்த மாதிரி கூட்டெல்லாம் சைடிஸா வச்சு சுட சுட பிணைஞ்சு சாப்பிடும் போது அப்பா இதுக்காக தாண்டா நம்ம பிறந்தோங்கிற மாதிரி இருக்கும்டி. சாம்பாருக்கு பயந்து சோத்த கொண்டு வராம வந்திருக்க.
தாயே, எங்க வீட்ல வாரத்துல ஒரு நாள் சாம்பார் வச்சா ஓகே, சொல்ற மாதிரி ரசிச்சு ரசிச்சு சாப்பிடலாம். ஆனா எங்க வீட்ல வாரம் ஃபுல்லா சாம்பார் தான். என்னைக்காவது ஒரு நாள் சாம்பார் இல்லாம இருக்கும், ஆனா அன்னைக்கு பருப்பா இருக்கும். முடியலடி, சாம்பார்னாலே தூரம் ஓடுற மாதிரி ஆயிப்போச்சு. ஏண்டி ஏன் இந்த கொலவெறி? எனக்குன்னு பிறந்து வந்திருக்கானே என் தம்பிக்காரன், அவன் சாம்பார் வச்சா மட்டும்தான் சாப்பிடுவான். அவனுக்காக அவன் உடம்ப வளர்க்கறதுக்காக என்ன பட்டினி போடுறாங்கடி.
ஏய் பேசாம நீ எங்க வீட்டுக்கு வந்துரு, நான் உங்க வீட்டுக்கு போயிடுறேன். எங்க வீட்டுல சாம்பாரை வைன்னு சொன்னா எங்க அம்மா துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க.
ஏ எதுக்கு வீட்டை மாத்திக்கணும்? ரெண்டு பேரும் சாப்பாடு கொண்டு வாங்க, டிஃபனை மாத்திக்கோங்க. என்ன யுவதி, ஓகேவா?
அவ எலிக்கு சாப்பாடு போடுற மாதிரி கொஞ்சோண்டு கொண்டு வருவா. யானை பசிக்கு சோளப்பறி காணுமா?
உன் அண்டா வயித்துக்கு நான் சாப்பாடு கொண்டு வந்தேன். என் அம்மா என்ன ஆபீஸ்ல உள்ள எல்லாத்துக்கும் சாப்பாடு கொண்டு போறியாடின்னு கேட்பாங்க.
அதுக்குதான் சொன்னேன் வீட்டை மாத்திக்கலான்னு.
சப்பா, காலங்காத்தால வந்து ஆபீஸ்ல ஒர்க் பண்றோமோ இல்லையோ, உங்க சாப்பாடு பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்குடி. என்ன பண்ண?
ஏய் டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், வாங்கடி வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மேனேஜர் வந்துட்டா கண்ட மணிக்கு திட்டுவான்.
ஒர்க் டைம் 9:30 தானே, பொறு, இன்னும் 10 நிமிஷம் இருக்கு. அதுக்கு முன்ன வந்து எவனாவது திட்டினா நான் பாத்துக்கிறேன். அதானே, நம்ம தீயா இருக்கும்போது நமக்கு என்ன கவலை?
ஓகே ஓகே, இன்னும் 10 நிமிஷம் இருக்கா? சரி ஓகே, அப்ப நான் இப்படியே கதை எழுந்துகிட்டே உட்காந்துருக்கலாம்.
Hi girls, good morning.
Ah sir.
Good morning.
Good morning sir.
Ah very good morning. Diya, உன்னோட இந்த மந்த் ஒர்க் சூப்பரா இருந்ததுமா.
Thanks sir.
அப்புறம் நம்ம கம்பெனில ஒரு புது ப்ராஜெக்ட் எடுத்திருக்கோம். அதுக்கு நான் உன்னை தான் தேர்ந்தெடுத்திருக்கேன்.
Oh thanks sir.
ஆனா ப்ராஜெக்ட் இங்க இல்லம்மா, நம்ம பார்ட்னர் கம்பெனில.
ஆ சார்.
இங்க இருந்து 2 கிலோமீட்டர் தூரம் தான். நம்ம ஆபீஸ் கார்லயே நீங்க போகலாம் வரலாம். அங்க போய் மேனேஜர்கிட்ட கேளுங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
சார் அங்க போய் எப்படி?
தியா, ரெண்டு கம்பெனியும் சேர்ந்து செய்யறது. இங்க இருந்து உன்னையும் யுவதியும் நான் செலக்ட் பண்ணிருக்கேன்.
ஐயோ சார், நானா?
நீதாமா, தியாவுக்கு நல்லா ஹெல்ப்பா இருப்ப. அதே மாதிரி அந்த கம்பெனில ஒரு 2 பேரை செலக்ட் பண்ணிருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து நீங்க ஒர்க் பண்ணா போதும். ஆனா உன்னை பத்தி அந்த கம்பெனில அவ்வளவு சொல்லியிருக்கேமா. நம்ம ப்ராஜெக்ட் சூப்பரா வரணும், ஓகேவா?
ஆ okay sir.
சரி சரி, இப்பவே கிளம்புறீங்களா?
சார், இன்னும் ஆபீஸ் ஒர்க்குக்கு 10 நிமிஷம் இருக்கு.
ஏய்
10 நிமிஷம் இல்லமா, 5 நிமிஷம் தான் இருக்கு. சரி ஓகே, 5 நிமிஷம் உட்காந்துட்டு 9:30க்கு நம்ம கம்பெனி கார்லயே கிளம்புங்க. நம்ம டிரைவர் அண்ணாவை கூப்பிட்டுக்கோங்க. திரும்ப நீங்க எப்ப வரனாலும் சரி கால் பண்ணா அவர் உடனே வந்துருவாரு. ஓகேவா?
ஆ ஓகே சார், உடனே கிளம்புறோம். ஆ சார்.
நந்தினி, உன்னோட ஒர்க் இங்கதான். நம்ம கம்பெனிக்கெல்லாம் கரெக்டா மெயில் சென்ட் பண்றது நீதான். நம்ம ஆபீஸ்க்கு நீ ரொம்ப ரொம்ப தேவை. உன்னை எங்கேயுமே வெளியே விட முடியாது.
Okay sir.
சரிம்மா, நீ வேலையை ஆரம்பி. டியா, யுவதி,
நாங்களும் கிளம்புறோம் சார்.
நாங்களும் கிளம்புறோம் சார்.
ஓகேமா. என்ன டவுட்னாலும் சரி எனக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க.
ஆ okay sir. நம்ம தியாவும் யுவதியும் இந்த கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ப்ராஜெக்ட்டுக்காக போறாங்கங்க. அங்க யாரோட ஆபீஸ்க்கு போறாங்க, என்னென்னலாம் நடக்குது, அங்க வாங்க எல்லாத்தையும் பாத்துடலாம். ஏய் ஜாலி தாண்டி, நம்ம ஆபீஸ்ல இருந்து விடுதலை. நம்ம ஆபீஸ்ல கூட ஜாலியா இருக்கலாம். இது அடுத்த ஆபீஸ், அதுவும் முக்கியமான ப்ராஜெக்ட். என்ன பண்ண போறோமோ? அங்க போய் கஷ்டமா இருந்தாலும் அந்த ஆபீஸ்க்கும் இந்த ஆபீஸ்க்கும் போமுத்துல வரமுத்துல கொஞ்சம் ஓபி அடிச்சுக்கலாம்டி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டைம் பார்த்து ஊரெல்லாம் சுத்திட்டு வந்துடலாம். இவ ஒருத்தி.
அதானே, அங்க போய் என்னென்ன வேலை எவன் எவன் சொல்ல போறானோ. சரி ஓகே. டியா, ஆபீஸ்ல சின்சியரா இருந்தா இதான் பிரச்சனை. உங்க ஒர்க் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்குன்னு நம்மள இப்படிதான் அலைய விடுவாங்க.
சரி ஓகேடி, இதே ஆபீஸ் ரூமை பார்த்து ரொம்ப போர் அடிக்குது. வா வா, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
அப்படிங்கிற?
அப்படியே தான், வா வா வா.
Okay okay. Hi guys, வாங்க வாங்க.
என்ன சார் திடீர் மீட்டிங் சொல்லி கூப்பிட்டுருக்கீங்க?
ஐயா, மீட்டிங்லாம் இல்லப்பா, பயப்படாதீங்க. நம்ம கம்பெனிக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் வந்திருக்கு.
Okay sir.
ஆனா இந்த தடவை நம்ம கம்பெனி மட்டும் தனியா செய்ய போறதில்ல. நம்ம பார்ட்னர் கம்பெனி தெரியும்ல?
ஆ தெரியும் சார்.
அவர் ஆபீஸ்ல இருந்து 2 பர்சன் வருவாங்க. அவங்க கூட சேர்ந்து தான் நீங்க ஒர்க் பண்ண போறீங்க.
சார் எதுக்கு சார்?
இது 2 கம்பெனியை பொறுத்துப்பா. அதனால நீங்க அவங்க கூட சேர்ந்து தான் ஒர்க் பண்ணணும். சுந்தரம், உன் ஒர்க் எப்பவுமே நீட்டா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட்லயும் உன் ஒர்க்கை காமி. கரெக்டா 1 மந்த்துக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் முடிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
ஆ ஓகே சார்.
என்ன Sundaram?
No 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 sir.
அப்புறம் உங்களுக்கு தனியா ஒரு கேபின் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். நீங்க இந்த 1 மந்த் அதுல ஒர்க் பண்ணா போதும்.
சார், அந்த கம்பெனில இருந்து 2 பேர் எப்போ வருவாங்க?
கிளம்பிட்டாங்கடா, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவாங்க.
என்ன சார் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு?
இதெல்லாம் டக்கு டக்குன்னு திடீர்னு எடுத்த முடிவுடா. இங்க பாரு, உங்க 2 பேர் மேல முழு நம்பிக்கை வச்சு நான் இந்த ப்ராஜெக்ட கையில கொடுத்துருக்கேன். சுந்தரம், முழுக்க முழுக்க ஒன்ன நம்பி ரொம்ப கரெக்டா இருக்கணும், ஓகேவா?
ஆ ஓகே சார், நான் பாத்துக்கிறேன்.
சரி போங்க.
அந்த கம்பெனில இருந்து ஆள் வந்ததும் உங்க கேபினுக்கு நான் அனுப்பி விடுறேன். ம் ஓகே சார். பியூட்டி வாடா. ஏண்டா உன்னை வச்சு நான் குப்பை கொட்டுறதே பெரும் வேலையா இருக்கு, இதுல இன்னும் 2 பேரா? டேய் டேய் ஓவரா பண்ணாதடா, வர்றவங்க உன்னை விட திறமையானவங்களா இருக்க போறாங்க. ஓஹோ நீ அப்படி சொல்றியா? அதையும் பாத்துடலாம். பாக்கலாம் பாக்கலாம், வர்றவங்க உன்னை தூக்கி சாப்பிட போறாங்க, அப்ப நாம இவ்வளவுதானா அப்படின்னு நீ ஏன் அசந்து போய் பாப்ப? டேய் போட்டின்னு வந்துட்டா நான் எப்படி இருப்பேன்னு உனக்கே தெரியும்ல. நம்ம கம்பெனி ப்ராஜெக்ட் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றது நான் தான். அடுத்தவங்க வந்தாப்ல என்னோட இதை நான் விட்டு கொடுத்துருவேனா? எப்பா எப்பா போதும்பா, அடுத்த கம்பெனில இருந்து வரவங்க நம்மள நம்பி வராங்க, அவங்களையும் கொஞ்ச நாள் மதிப்பா. வேலையில நீ திமிரா இருப்பேன்னு எனக்கு தெரியும், அதுக்காக அடுத்தவங்க கிட்ட உன் திமிர காமிக்காத. ஆமால, அடுத்த கம்பெனில இருந்து நம்ம கம்பெனிக்கு நம்மள நம்பி வராங்க. சரி ஓகே, வர்றவங்க எல்லாம் நல்லா பாத்துக்கலாம், இது போதும். அவங்க கூட நீ சண்டை போட்டுட்டு இருந்த நான் தான் ஊழ நின்னு கஷ்டப்படுவேன். <laughs> டேய் சரி சரி வா, அந்த மேனேஜர் உடும்பு நம்மளே பாக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அன்பா பேசுற உடும்பு கடிக்க ஆரம்பிச்சிரும், அது உங்களே எஸ்கேப் ஆயிரலாம். <laughs> சரி சரி வாடா. பசங்களுக்கு வாய் தான் அதிகம், ஆனா ஒர்க்கெல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கும். சரி சரி, புது ப்ராஜெக்டை இவங்க கையில ஒப்படைச்சாச்சு, இனி நாம கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்.
ஆமாங்க, புது ப்ராஜெக்ட், 4 பேர் ஒரு டீமா சேர்ந்து ஒர்க் பண்ண போறாங்க. நம்ம பியூட்டி வரப்போறது ரெண்டு பசங்க நினைச்சு பேசிட்டு போறாங்க. ஆனா இங்க வரப்போறது <laughs> வரட்டும் வரட்டும், வந்து பார்த்ததும் எப்படி ஷாக் ஆகுறாங்கன்னு பாத்திரலாம். ஏய் யுவதி, பரவாயில்லடி, நம்ம கம்பெனி மாதிரி கொஞ்சம் பெரிய கம்பெனியா தான் இருக்கு.
ம் ஆமா தியா. சரி சரி, நம்ம எங்க போனோம், ஆபீஸ் ரூம் எங்க இருக்கு எல்லாத்தையும் கேளு.
ஆ வாடி கேட்கலாம். ஆ மேம்,
விஎஸ்கேடி கம்பெனில இருந்து வாரீங்களா?
எஸ் எஸ், நியூ ப்ராஜெக்ட்டுக்காக.
இப்படியே ரைட்ல போய் லெஃப்ட்ல கட் பண்ணீங்கன்னா உங்களோட கேபின் இருக்கு, அங்க போங்க, எல்லா டீடைலும் சொல்லுவாங்க.
ஆ okay ma'am. ஏ வாடி, ரைட்ல போய் லெஃப்ட்ல கட் பண்ணணுமா?
ஆ okay okay.
ரைட்னா சரி ஓகே, வா இந்த பக்கம் தான்.
டி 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 சும்மா இருடா, விளையாடாத. டேய்
ஹே டேய்
டேய் கீழ விழலையா? ஏய் ஏய்
உனக்குலாம் சென்ஸ் இல்ல, மேனஸ் இல்ல, எரும மாடு மாதிரி வந்து இடிக்கிற.
ஏய் இங்க பாரு, உன்னை பார்க்காம தான்.
என்ன கண்ணு என்ன புடவையில வச்சிருக்கியா, இல்ல கண்ணு அவிஞ்சு போச்சா?
ஏய் தியா. ஹலோ.
என்ன ஹலோ? கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம சீ.
ஹலோ ஹலோ சிஸ்டர், போதும். அவன் ஒண்ணு வேணுங்கன்னு வந்துலாம் இடிக்கல, நானும் அவனும் விளையாண்டுட்டே வந்தோம், நான் தான் புடிச்சு தள்ளி விட்டேன். உங்க மேல வந்து இடிக்கணும்னா இல்ல, உங்களை நாங்க பார்க்க கவனிக்கவே இல்ல.
என்ன விளையாண்டுட்டு வந்தீங்களா? விளையாண்டுட்டு வர பச்சை புள்ள விளையாடணும்னா வெளியே போய் பொட்டல்ல விளையாடுங்க. ஆபீஸ்ல வச்சுக்கிட்டு அதுவும் யாருன்னு கண்ணு தெரியாம.
இங்க பாரு, போதும், இதுக்கு மேல பேசாத. என்ன அடிச்சதுக்கு நான் உன்னை திருப்பி அடிச்சிருப்பேன். பொம்பளை பிள்ளையாச்சேன்னு பாக்குறேன், இதோட நிறுத்திக்கோ.
என்னென்ன பொம்பளை பிள்ளைனா என்னடா? பொம்பளை பிள்ளை என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் தானே பண்றீங்க. ஏண்டா உங்களால தான் பொண்ணுங்க எங்கேயும் நிம்மதியா வேலைக்கு கூட போக முடிய மாட்டேங்குது.
ஏய் நிறுத்து, இதுக்கு மேல ஏதாவது பேசுனா எங்களுக்கும் பொண்ணுங்களை மதிக்க தெரியும், ஆனா உன்ன மாதிரி பஜாரி எல்லாம் இல்ல.
ஏய் யார பார்த்து பஜாரிங்கிற?
உன்னை பார்த்துதான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம கை நீட்டுற, அதுவும் இவ்வளவு வாய் வேற. ஹலோ ஹலோ, வந்து இடிச்சது நீங்க, தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா பாத்துக்கோங்க. யார் தேவையில்லாம பேசுறா? முதல்ல நீங்க ரெண்டு பேர் யாரு, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
அத உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல.
ஹலோ மேம், மேம் நீங்க ப்ராஜெக்ட் விஷயமா தானே வந்திருக்கீங்க?
ஆமா.
அந்த ப்ராஜெக்டோட டீம் அவங்க தான். அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ண தான் நீங்க வந்திருக்கீங்க.
என்னது, இவங்க கூட சேர்ந்து நான் ஒர்க் பண்ணவா?
டேய், இவ என்ன சொல்றது? இவ கூட சேர்ந்தலாம் என்னால ஒர்க் பண்ண முடியாது. இப்பவே நம்ம மேனேஜர்ட்ட சொல்லு.
சொல்லு சொல்லு, உன் கூட எல்லாம் ஒர்க் பண்ணிட்டாலும். யுவதி வாடி பேசலாம். இவங்க இல்லாம வேற யாருனா இந்த கம்பெனில உட்காந்து ப்ராஜெக்ட் பண்ணலாம், இல்லாட்டி நம்ம கம்பெனியை பத்து போலாம்.
ஆ ஓகே தியா.
போ போ, இந்த கம்பெனி விட்டே உன்னை விரட்டுறேன். ஏய், நீ ஏன்டா வாய பொளந்துகிட்டு நிக்கிற? போடா மேனேஜர்ட்ட பேச. சுத்தி யார் இருக்கா என்னன்னு கூட பாக்காம அசிங்கமா இருக்கடோ, கை நீட்டிட்டா. தப்புதான்டா மச்சான், அவ பண்ணது ரொம்ப தப்புதான். கொஞ்சம் யோசித்து இருந்திருக்கலாம். சரி சரி வா, நம்ம மேனேஜர்ட்ட போய் பேசிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல ரெண்டு பேருக்கும் சண்டை. சண்டை மட்டும் இல்லங்க, ஒவ்வொரு ஆள் மேல ஒவ்வொரு ஆளுக்கு பயங்கர கோபமும் கூட. ரெண்டு பேரும் எடுத்த முடிவு இவங்க கூட சேர்ந்து நாங்க ப்ராஜெக்ட் பண்ண மாட்டோங்கிறதா. இந்த ரெண்டு டீம் ஒரே டீமா ஆகுமா? இவங்க சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணுவாங்களா? இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவாங்களா? ஆரம்பத்துல நம்ம சொன்னோம், இது அழகான காதலா இல்ல இந்த காதல் ஆபத்தானதானே? அந்த காதல் இவங்களுக்குள்ளதான் வரப்போகுதா? வாங்க வாங்க அடுத்தடுத்து பாத்திரலாம். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அவங்க உங்க மேனேஜர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்க இந்த ப்ராஜெக்டே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ரெண்டு கம்பெனி மேனேஜரும் இவங்களுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த மீட்டிங்ல என்ன பேச போறாங்க? இந்த 4 பேர் சேர்ந்து ஒரே டீமா அந்த ப்ராஜெக்ட கம்ப்ளீட் பண்ணுவாங்களா, இல்ல இவங்க கூட எல்லாம் என்னால ஒர்க் பண்ண முடியாதுன்னு தனித்தனியா அவரவர் வேலையை பார்க்க போயிடுவாங்களா? இதோ பாத்தரலாம்.
தியா, என்னம்மா?
சார், நான் நம்ம கம்பெனிக்கு வந்து நான் நார்மலா என்ன வேலை பார்ப்பேனோ அதையே பாத்துக்கிறேன் சார். கண்டிப்பா இங்க என்னால ப்ராஜெக்ட் செய்யவே முடியாது.
தியா, என்ன பிரச்சனை? இது நம்ம கம்பெனிக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னு சொன்னேன். அதுவும் உன்னை நம்பி உன்னோட ஒர்க்கை நம்பி நான் ஒப்படைச்சா நீ இப்படி பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
சார் ப்ளீஸ் சார், புரிஞ்சுக்கோங்க. என்னால இவங்க கூட கண்டிப்பா ஒர்க் பண்ண முடியாது. இவங்க பிஹேவ் பண்றதே சரியில்லை சார், ரொம்ப ரொம்ப பேடா இருக்கு.
ஏய், யாரு பேடா பிஹேவ் பண்றா? நீயா இல்ல நானா?
ஹலோ ஹலோ, நான் உன்கிட்ட பேசல.
என்கிட்ட பேசலனா என்ன பத்தி தானே பேசுற?
கேக்குறதுக்கு கஷ்டமா இருந்தா வெளியே போ. அதுக்காக உன்னை பத்தி சொல்லாமலாம் இருக்க முடியாது.
ஏய், இங்க பாரு, நீ அளவுக்கு மீறி.
சுந்தரம்
சார், கண்டிப்பா என்னால முடியவே முடியாது சார். இவங்க கூட வேண்டாம் சார், வேண்டவே வேண்டாம். இந்த ப்ராஜெக்ட் செய்யறதுக்கு நான் வீட்ல பேசாம கூட இருந்துக்கிடுவேன். இங்க பாருங்க சார், வேற யாரையாவது அரேஞ்ச் பண்ணணும்னா அரேஞ்ச் பண்ணுங்க. இல்ல நானா கூட தனியா இருந்து கூட அந்த ப்ராஜெக்ட சூப்பரா முடிச்சு கொடுக்குறேன். இவங்க கூட என்னால முடியவே முடியாது சார். தம்பி, அதை எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? ரெண்டு கம்பெனி ஒன்னா பண்ற ப்ராஜெக்ட் நீங்க மட்டும் செய்யறேன்னு சொன்னா அது என்ன கரெக்டா சார்? அப்பனா வேற ஆளை மாத்தி கொடுங்க. கொஞ்ச நாள் பொண்ணு மாதிரி நடந்துக்கணும், பஜாரி மாதிரி குதிக்கிறா.
ஏய் இங்க பாரு, ஓவ இவன் பேசுன.
பாருங்க பாருங்க, இப்படி பேசுறவகிட்ட நான் ஒர்க் பண்ண முடியுமா? நோ சார், கண்டிப்பா என்னால முடியவே முடியாது.
சுந்தரம் கொஞ்சம் பொறுமையா.
நோ சார், என்னால கண்டிப்பா பொறுமையா இருக்கவே முடியாது சார். பொண்ணுங்கிறனால நான் பேசாம இருந்துட்டேன். தெரியாம தான் சார் அவ மேல வந்து இடிச்சேன். கொஞ்சம் கூட என்ன ஏதுன்னு கேட்காம அத்தனை பேர் முன்ன என்ன சப்பன அரைஞ்சிட்டா. திருப்பி அடிக்க ஒரு நிமிஷம் ஆகுமா சார்? பொண்ணுங்கிறனாலதான் நான் பொறுமையா இருந்தேன்.
டேய், திரும்ப திரும்ப பொண்ணு பொண்ணுன்னு அழுத்தமா சொல்லாத. என்ன பொண்ணுங்கன்னா எதுக்குமே முடியாதவங்களா? இல்ல என்ன நினைச்சிட்டு நீ பொண்ணு பொண்ணுன்னு அழுத்தமா பேசுற?
பேசிருக்க கூடாது. நீ அடிச்ச நிமிஷத்துல நானும் உனக்கு திருப்பி கொடுத்துருக்கணும். அப்ப உட்காந்து அழுவேல ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம எல்லாருமே என்ன அடிச்சிட்டானே. அப்ப அந்த வார்த்தையை நீ சொல்லும் போது உனக்கு அறிவு வரும்.
நான் எந்த தப்பு பண்ணாம நீ அடிப்ப, நான் பாத்துக்கிட்டு இருப்பேனோ?
நானாப்ல என்ன தப்பு பண்ண?
இங்க பாருங்க சிஸ்டர், எங்க சுந்தரத்து மேல எந்த தப்பும் இல்ல. நானும் அவனும் ஜாலியா எப்பவும் போல விளையாடுறதான். இடிச்சு விளையாண்டுகிட்டே பேசிக்கிட்டு வந்தோம். அவன் கொஞ்சம் தடுமாறி உங்க மேல வந்து இடிச்சிட்டான். அவன் தான் சாரி சொன்னால, நீங்க அதுங்களே எதுக்கு அடிக்கிறீங்க?
எதிர்பார்க்காம வந்து மேல விழுந்தா அடிக்காம?
அது தெரியாம நடந்தது தானே.
அது எனக்கு தெரியாதே. உங்கள மாதிரி ஆள்கள்லாம் பொண்ணுங்களை எப்ப இடிக்கலாம்னு தானே சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் இன்னொரு வார்த்தை பேசுன
என்னடா என்ன பண்ணுவ?
ஏ ஸ்டாப் it, நாங்க உங்ககிட்ட பேச இங்க வர சொல்லிருக்கோமா, இல்ல உங்களை சண்டை போடுறதுக்காக இங்க கூப்பிட்டோமா?
நிறுத்து தியா. சார் நான் கிளம்புறேன் சார். இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட எல்லாம் ஒர்க் பண்ணவே முடியாது.
சரி ஓகே சுந்தரம், ப்ராஜெக்ட் நம்ம கம்பெனிக்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் நான் உன் கையில கொடுத்தேன். இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே போகிறியா? தாராளமா போ. ஆனா இந்த ப்ராஜெக்டை யார் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம கம்பெனில இருந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். சேலரியை டபுள் மடங்கா உடனே உயர்த்துவேன். அப்போ நீ வந்து நிக்க கூடாது. இந்த கம்பெனிக்கு பெஸ்டா நான் தான் எல்லாம் பண்ணேன். இப்ப நீங்க இப்படி பண்ணிட்டீங்களேன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்க கூடாது. ஓகேனா? தாராளமா வெளியே போ.
என்னடா இப்படி சொல்றாரு? தியா, இதே வார்த்தையை தான் நானும் சொல்றேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட்ங்கிறதுனால தான் உன் கையில கொடுத்தேன். ஏன்னா நம்ம ஆபீஸ்க்கு ரொம்ப பெஸ்டா ஒர்க் பண்றது நீ தான். இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே போயிட்டு அப்புறம் எனக்கு எந்த ஒரு ஆஃபரும் கிடைக்கல நீ சொல்லவே கூடாது. இந்த ஒர்க்குக்கு நான் வேற யாரையாவது செலக்ட் பண்ணிக்கிறேன்.
சார்,
நான் உன்னை வெளியே போன்னு சொல்லலாமா? நீ அதான் அந்த ப்ராஜெக்டை விட்டு வெளியே போய்க்கிறேன்னு சொல்ற.
சார் நான் இவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ண மாட்டேன்னு தான் சொல்றேன்.
சார் அதை தான் நானும் சொல்றேன். இந்த ப்ராஜெக்டை விட்டு வெளியே போறேன்னு நான் சொல்லல. இவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாதுன்னு தான் நானும் சொல்றேன். நோ நோ,
நோ நோ, நாங்க செலக்ட் பண்ணது உங்க 4 பேரை தான்.
நீங்களா விருப்பம் இல்லாம வெளியே போறீங்கன்னா தாராளமா போகலாம். அவங்க கூட ஒர்க் பண்ண முடியாது, இவங்க கூட ஒர்க் பண்ண முடியாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது.
ஆமாமா, நீங்களும் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. உங்க முடிவை சொல்லிட்டு கிளம்புங்க. நாங்க வேற ஆளை செலக்ட் பண்ணிக்கிறோம்.
இப்படி ஒரு முடிவை ரெண்டு பேருமே எதிர்பார்க்கல. இப்ப இவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க?
டேய் பியூட்டி, சொல்லுடா.
இங்க பாரு, இந்த கம்பெனிக்காக நீ அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க. இந்த ப்ராஜெக்டை மட்டும் விட்டுட்டோம், அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் இந்த கம்பெனில நீ இப்ப எப்படி இருக்கியோ அதே மாதிரி தான் இருக்கணும். எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காதுடா, பாத்துக்கோ.
ஏய், அதுக்காக அவ கூட?
இது நம்ம கம்பெனிடா, நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்றதா பண்ண வேண்டாமான்னு அவங்க முடிவு பண்ணிட்டு வெளியே போகட்டும். நீ ஏன்டா யோசிக்கிற?
டேய் அதானே, நம்ம கம்பெனில நாம ஒர்க் பண்றதுக்கு நான் ஏன் யோசிக்கணும்?
அதத்தான் சொல்றேன், அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டு வெளியே போகட்டும். நீ இந்த ப்ராஜெக்ட பண்றேன்னு சொல்லு.
கரெக்டா, அதுவும் அவளுக்காக நான் ஏன் மாட்டேன்னு சொல்லணும்? இப்பவே என் முடிவை சொல்றேன்.
சொல்லுடா.
சார்.
சொல்லு சுந்தரம்.
நான் அந்த ப்ராஜெக்ட பண்றேன் சார். யார் கூட இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நம்ம கம்பெனி என்ன நம்பி நீங்க ஒப்படைச்ச ப்ராஜெக்ட் நீங்க சொன்ன மாதிரி ஒரு மாசத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேன் சார்.
சூப்பர் சுந்தரம், இதத்தான் உன்கிட்ட நான் எதிர்பார்த்தேன். இதே கான்பிடன்ட்ல தீயா ஒர்க் பண்ணணும்.
Okay sir.
தியா,
என்னடி இப்படி சொல்லிட்டாங்க?
இது அவங்க ஆபீஸ்ங்கிற திமிர்ல அப்படி பேசுறாங்க. நம்ம ஆபீஸ்ல இருந்து இங்க வந்துட்டு நாம ஏமாற்றத்தோட வெளியே போக கூடாது. அதுவும் எந்த அளவுக்கு பேசினா பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு. அந்த பொண்ணுங்களால எல்லாம் சாதிக்க முடியும்னு சாதிச்சு காமிக்கலாம். நாம எதுக்குடி இதை விட்டு வெளியே போகணும்?
கரெக்ட் யுவதி, கரெக்டா சொன்ன. பொண்ணுங்களால எல்லாம் முடியும், நாமளும் சாதிச்சு காமிப்போம். பொண்ணுங்கன்னா ரொம்ப இளக்காரமா நினைச்சிட்டான்ல. யார் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, நம்ம சார் நம்மள நம்பி கொடுத்த ப்ராஜெக்ட் நாம கம்ப்ளீட் பண்ற வரைக்கும் இங்கேயே இருந்து முடிச்சு கொடுத்துட்டு போலாம்.
சூப்பர் தியா, நம்ம சார் கிட்ட சொல்லு.
இப்பவே டி. சார்
சொல்லு தியா.
என்ன நம்பி நீங்க கொடுத்த ப்ராஜெக்ட் சார், நான் அதை கண்டிப்பா முடிச்சு கொடுக்கறேன்.
டேய் பாத்தியோடா, எல்லாம் திமிரு. இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம கூட தானே ஒர்க் பண்ணணும். என்ன பண்றாங்கன்னு பாத்துடலாம். சூப்பர்மா, நல்ல முடிவு எடுத்திருக்க.
Okay sir.
அப்புறம் நீங்க பண்ற ப்ராஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். இப்ப ரெண்டு பேருமே நல்லா யோசித்து ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. அதனால உங்களுக்குள்ள நடந்த சண்டை மனஸ்தாபம் எல்லாத்தையும் இதோட விட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே போங்க. உங்களோட கோபதாபத்தை இந்த ப்ராஜெக்ட்ல காமிக்க கூடாது. 1 மந்த்ல சூப்பரா கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும். ஓகேவா?
Okay sir.
Sundaram. Okay sir. Right, கிளம்புங்க. தியா, நானும் நம்ம ஆபீஸ்க்கு கிளம்புறேன். ஃபர்ஸ்ட் டே என்னென்ன ப்ராஜெக்ட், எப்படி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணணும் எல்லாத்தையும் கலந்து பேசிட்டு வாங்க.
Okay sir.
ஏ கலந்து பேசணுமாடா? பேசட்டும் பேசட்டும், அவள்களா நம்மள தேடி தேடி வரட்டும். ஆனா ஒண்ணுடா, இந்த ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு அவ நம்ம கம்பெனியை விட்டு போகங்கள அவ கொடுத்ததை நான் திருப்பி கொடுப்பேன். தியா,
எதா இருந்தாலும் போத்துக்கலாம்டி. இந்த கம்பெனியை விட்டு நம்ம போகங்குள்ள அவங்க பேசுனதுதான் தப்புன்னு நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறேன். இவங்க ரெண்டு பேர் பேசுனது நடக்குமா இல்ல வேற பாத்தலாங்க. ஆனா நாளைக்கு எபிசோட்ல நாளைக்கு பார்ட் 2 பார்க்க எல்லாருமே மறக்காம வந்துருங்க. இந்த ப்ராஜெக்ட இவங்க முடிச்சு கரெக்டா கொடுப்பாங்களா? இவங்களுக்குள்ள இப்படியே சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்களா? இல்ல சண்டையை மீறி இவங்களுக்குள்ள வர்ற காதல் <laughs> காதல் வருமா? வர்ற காதல் அழகானதா இல்ல ரொம்ப ஆபத்தானதா? இது எல்லாத்தையுமே நாளைக்கு நாம பாத்திரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், kadalkadalinithitumnaragama அப்படிங்கறத இந்த ஸ்டோரியை கம்ப்ளீட்டா முடிக்கும் போது நாம பாத்திரலாம். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். பாய். நாளைக்கு எல்லாரும் மறக்காம வந்துருங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்படிக்கு உங்கள் leelaganesh.